12ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி ஆனவர்களா நீங்கள்? அப்போது நம்ம ஊரில் இருக்கிற அரசாங்க வேலையை விட்டுறாதீங்க நண்பர்களே. இதை பற்றி முழு விவரம் இந்த வீடியோவில் பார்ப்போம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்மண் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லையும் ஆன் பண்ணிக்கோங்க நண்பர்களே. முதலில் தமிழகத்தில் அது என்ன பணி, அதுக்கு அடுத்து அதுக்கு என்ன தகுதி பார்ப்போம். அப்புறம் எந்தெந்த ஊரில் எத்தனை காலி பணியிடங்கள் இருக்குன்னு பார்ப்போம். எப்படி விண்ணப்பிக்கணும்னு பார்ப்போம். இறுதியாக எவ்வளோ ஊதியம்னு பார்ப்போம். அப்பணி என்னதுன்னு பார்த்தா ரேஷன் கடைகளில் விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பணிகள் நண்பர்களே. இப்பணி தமிழகத்தில் மட்டும் 4000 காலி பணியிடங்கள் இருக்குது. அடுத்து இப்பணிக்கு விண்ணப்பிக்க என்ன தகுதின்னு பார்ப்போம். முதலில் விற்பனையாளர் பணிக்கு என்ன தகுதி இருக்கணும் பார்த்தா 12th pass ஆனவர்கள் இருந்தால் போதும் நண்பர்களே. அடுத்து கட்டுநர் பணிக்கு என்ன தகுதி இருக்குன்னு பார்த்தா 10th pass ஆனவர்கள் விண்ணப்பிக்கலாம் நண்பர்களே. அடுத்து இப்பணிக்கு கண்டிப்பாக தமிழ் மொழியில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் நண்பர்களே. அடுத்து எந்தெந்த ஊரில் எத்தனை காலி பணியிடங்கள் இருக்குன்னு பார்ப்போம். தமிழக ரேஷன் கடை காலி பணியிடங்கள்: கோயம்புத்தூர் 233 பணியிடங்கள், விழுப்புரம் 244 பணியிடங்கள், விருதுநகர் 164 பணியிடங்கள், புதுக்கோட்டை 135 பணியிடங்கள், நாமக்கல் 200 பணியிடங்கள், செங்கல்பட்டு 178 பணியிடங்கள், ஈரோடு 243 பணியிடங்கள், திருச்சி 231 பணியிடங்கள், மதுரை 164 பணியிடங்கள், ராணிப்பேட்டை 118 பணியிடங்கள், திருவண்ணாமலை 376 பணியிடங்கள், அரியலூர் 75 பணியிடங்கள், தென்காசி 83 பணியிடங்கள், திருநெல்வேலி 98 பணியிடங்கள், சேலம் 276 பணியிடங்கள், கரூர் 90 பணியிடங்கள், தேனி 85 பணியிடங்கள், சிவகங்கை 103 பணியிடங்கள், தஞ்சாவூர் 200 பணியிடங்கள், ராமநாதபுரம் 114 பணியிடங்கள், பெரம்பலூர் 58 பணியிடங்கள், கன்னியாகுமரி 134 பணியிடங்கள், திருவாரூர் 182 பணியிடங்கள், வேலூர் 168 பணியிடங்கள், மயிலாடுதுறை 150 பணியிடங்கள், திருப்பத்தூர் 240 பணியிடங்கள், கள்ளக்குறிச்சி 116 பணியிடங்கள், திருப்பூர் 240 பணியிடங்கள், நீலகிரி 76 பணியிடங்கள், சென்னை 344 பணியிடங்கள், தருமபுரி 98 பணியிடங்கள், நாகப்பட்டினம் 98 பணியிடங்கள், திருவள்ளூர் 237 பணியிடங்கள், தூத்துக்குடி 141 பணியிடங்கள், கடலூர் 245 பணியிடங்கள், திண்டுக்கல் 312 பணியிடங்கள், காஞ்சிபுரம் 274 பணியிடங்கள், ஆகிய மாவட்டங்களில் இவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்குது நண்பர்களே. அடுத்து இப்பணிக்கு ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும் நண்பர்களே. இப்பணிக்கு விண்ணப்பிக்கிற லிங்க் நான் கீழே கொடுத்திருக்கேன் நண்பர்களே. இப்பணிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும்னா விண்ணப்பிக்கிற கடைசி தேதி 14/11/2022 வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் நண்பர்களே. இறுதியாக உங்களுக்கு நேர்முக தேர்வில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையிலும் விண்ணப்பதாரரின் சார்ந்துள்ள வகுப்பு வாரியான இனச்சுழற்சி அடிப்படையிலும் விண்ணப்பதாரர் தேர்வு செய்யப்பட உள்ளனர் நண்பர்களே. நன்றி.